ஒன்றே கடவுள், உணர்வே பிரமம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிகளே சரணம். அன்பர்களே, நீங்கள் இப்பொழுது கேட்க இருக்கும் சிவலோக கோர்ட் எனும் நாடகத்தை பற்றி கொஞ்சம் விளக்கம் தர இருக்கின்றோம். இந்த சிவலோக கோர்ட் நாடகம் 1942ஆம் ஆண்டு சர்க்குருநாதர் சத்திரபதி சபையிலே வீற்றிருந்து அருளும் காலத்திலே குருநாதர் அன்பர்களை எல்லாம் அழைத்து மதுரையில் சிவலோக கோர்ட் என்னும் ஒரு நாடக நூல் இருக்கிறது, அதை வாங்கி வாருங்கள் என்று சொல்லி உத்தரவிட்டார்கள். அங்கே மதுரை பூ மண்டபத்தில் புத்தக கடைகள் நிறையா இருக்கிறது. அங்கே போய் விசாரித்து அந்த புஸ்தகத்தை வாங்கி வந்தார்கள். அந்த புஸ்தகத்தில் மாணிக்க வாசகனார் என்ற ஒரு நீதிபதி தன்னுடைய சகாக்களை எல்லாம் அழைத்து வந்து பல நூல்களை ஆராய்ச்சி செய்து, உயர்ந்த நூல்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்து சிவலோக கோர்ட் என்ற நாடகத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நாடகத்தினுடைய தாற்பயம் என்னவென்றால், மதுரையில் ஓரியூர் என்ற ஒரு இடத்துல விருப்பாக்கிற என்ற ஒரு அன்பருக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் கௌரிங்கிற ஒரு பொண்ணு வெகு காலத்துக்கு முன்னாடி பிறந்து வீட்டில் இருக்குது. சுபவரதை விருப்பாக்கிறார். சுபவரதைக்கும் கௌரிங்கிற ஒரு பொண்ணு பிறந்து 9 வயதாகி வீட்டில் இருக்குது. அந்த நேரத்தில் பக்கத்தில் பழமுதிர் சோலை என்ற இடத்திலிருந்து வைணவ குலத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர், அந்த காலத்தில் உஞ்சுவர்த்தி என்று சொல்லுவார்கள், அந்த பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய நாள் சனிக்கிழமை, இந்த மாதிரியான முக்கியமான நாளில் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிடணுங்கிற விதிமுறைகள் வச்சுருந்தாங்க. அதுக்காக வேண்டிய ஒரு அந்த தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு வரும் பொழுது இந்த கௌரி வீட்டுக்கும் வந்து பிச்சை கேட்குறாரு. அப்பா கௌரியுடைய தாயார் சுபவரதை அவர்கள் தன்னுடைய நாயனிடத்தில் இந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு 9 வயசாச்சு, மாப்பிள்ளை இல்லைன்னு இருந்தோம், அருமையான மாப்பிள்ளை வந்திருக்கிறான் சொல்லி திருமணம் செய்து வச்சிருவோம்னு சொல்லும்போது, அந்த காலத்தில் சைவ மதத்துக்கும் வைணவ மதத்துக்கும் பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இவங்க சைவ மதம், அவங்க வைணவ மதம். கிருஷ்ணன் வைணவ மதம், கௌரி வீட்டில் சைவ மதம். ஆனால் இப்படி இருக்கும்போது இருவர் வந்து சம்மதப்பட்டு திருமணம் செய்து கொடுத்துட்றாங்க. கிருஷ்ணனும் ஏற்றுக்கொண்டார். அப்போது கிருஷ்ணன் கௌரியை அழைச்சிக்கிட்டு தன் வீட்டுக்கு போகும்போது வீட்டில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க பேயாண்டி மத பிசாசுன்னு சொல்லி கௌரியை திட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டேங்கிறாங்க. சரி, மாட்டு கொட்டத்தில் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி கொஞ்சம் குருணையை கொடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, சாணி இதெல்லாம் பொறுக்கிட்டுரு, பண்ட பாத்திரமெல்லாம் கழுவிட்டுரு, தண்ணி எடுத்து கொண்டாந்து கொடுத்து சுத்தம் பண்ணிட்டுரு, வீடு வாசலாம் கூட்டி வச்சிரு அப்படின்ட்டு வெளியவே வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைய விடுறதில்ல. இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இது சரின்னு கட்டுப்பட்டு அந்த இறைவனை நினைத்து சதாவும் பக்தியும் வழிபாடுமா மனமுருகி இறைவனிடத்தில் பக்தி செய்து வருது. அப்படி செய்து வரும் காலத்தில் இவங்க ஒரு நாள் பக்கத்து கிராமத்துக்கு திருமணத்துக்கு போயிட்டாங்க எல்லாரும். இந்த கௌரிக்கு வந்து கொஞ்சம் குரணையை கொடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்துடுறோன்ட்டு போயிட்டாங்க. இந்த அம்மையார் அந்த குரணையை சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சுது. அந்த நேரம் பார்த்து இறைவன் கௌரியை சோதிப்பதற்காக கிழவேடம் தாங்கி வர்றாரு. அந்த கிழவேடம் தாங்கி வரும் பொழுது சாப்பாடு கேட்குறாரு. அந்த அம்மையார் மாதிரி கொரோனா கொடுத்தாங்க, சாப்பிட்டு முடிச்சிருந்தேன், நான் எங்கே போகிறது, எப்படி எங்கே நான் எடுத்து கொடுப்பேனே அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, வீட்டை போய் தொடு, கதவை தொட்டேன்னா கதவை திறந்து கொள்ளும், அப்புறம் உள்ளே போய் சமைச்சிட்டு வான்னு சொல்லும் பொழுது சரின்ட்டு போய் தொட்ட உடனே கதவு திறந்துக்குது. அப்போ இவர்கிட்ட ஏதோ ஒரு மகிமை இருக்குதுன்னு உணர்ந்து அந்த கௌரி போய் உள்ளே எல்லாம் சமைச்சு சாப்பிட கூப்பிட்டு போகும்பொழுது, சாப்பிட போகும்பொழுது இவர் இன்னும் சோதிப்பதற்காக எண்ணி வாலிப கோலத்தோடு போய் உட்கார்றாரு. அந்த வாலிப கோலத்தோடு போய் உட்காரும் பொழுது கூட கௌரி வந்து கொஞ்சம் கூட மனம் தளர்ச்சி அடையலை. ஏன்னா இறைவனிடத்தில் தன்னை அர்ப்பணம் பண்ணிருச்சு. அவர் வந்திருக்கிறது இறைவன் தான்ங்கிறத உணர்ந்துருச்சு. வந்து கதவை தொட்ட உடனே திறந்துருச்சு இல்லையா, அந்த நம்பிக்கை வந்து சாப்பிட சொல்லுது. அந்த நேரத்தில் வந்து வெளியில் விருந்துக்கு போன கல்யாணத்துக்கு போனவங்க திரும்பி வர சத்தம் கேட்டது. அப்போது இறைவனுங்க சொல்லி அழுகுது, அவங்க வந்தாங்கன்னா என்னை என்ன திட்டுவாங்க, இறைவா நான் என்ன செய்வேன்னு சொல்லி அழுகும்போது அந்த வாலிப கோலத்தில் இருந்தவர் குழந்தை வடிவாகிட்டார். ஆக கௌரிக்காக வேண்டி அவர் 3 வடிவத்தை எடுத்து காட்டுறார். அப்போது அவங்க வந்த உடனே குழந்தை அழுதுகிட்டு இருக்கிறது, யார் குழந்தைன்னு பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைன்னு சொல்ல, அவங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாது, எப்படி வந்து குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து நீ செஞ்ச போன வந்துன்னு மிரட்டி அடிக்கும்போது இவர் இது கௌரி இறைவனை நினைத்து என்னை ஆட்கொள்ளக்கூடாதா, இன்னும் பிரபஞ்ச வாழ்க்கையில் என்னை வச்சுருக்கணுமான்னு சொல்லி ரொம்ப அழுகுது. அழுகும்போது இறைவன் வந்து ஆட்கொண்டுட்டு போயிடுறார். இதுதான் கதை. இப்போ இதில் வந்து பக்தியானவள் எப்படி பக்தி செஞ்சார் அப்படின்னு, அதாவது தன்னுடைய உடைமை எதுவெல்லாம் தன்னுடைய உடைமையோ அதையெல்லாம் உனக்குத்தான் சொந்தம், எனக்கு எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது, எல்லாம் உன்னுடையது தான் அப்படின்னு சரணாகதி சர்வமும் அவருக்கே கொடுத்துட்டு பக்தி செஞ்சது. அதனால தான் அந்த மன தியாக பரிசுத்தம் இதெல்லாம் எனக்கு அவர் வந்து ஆட்கொண்டு போகிறார். இதை விளக்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த கதையை சிவலோக நாடகத்தை உருவாக்குறாங்க. அதில் என்ன உருவாக்குறாங்கன்னா, நாரதர் வந்து அவர்கிட்ட ஜட்ஜுக்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி கௌரிங்கிற பெண்ணை வந்து சிவம் களவாடிக்கிட்டு போயிட்டாருன்னு சொல்லி ஒரு விகடமாக சித்தரித்து ஒரு நாடகத்தை உருவாக்கி அந்த கௌரியுடைய பக்தியையும் சிவத்தினுடைய உயர்ந்த ஒரு நோக்கம், சிவத்தினுடைய உயர்ந்த தன்மை என்ன என்பதையும் விளக்கிறதுக்காக வேண்டி சாட்சியாக அதில் வரக்கூடியவங்க யாருன்னா பட்டணத்தார், வந்து மெய்கண்டார், தாயுமானவர், சிவஞான முனிவர், திருவள்ளுவர், பரஞ்சோதி முனிவர், பலவட்ட சொக்கநாதர், இவங்கெல்லாம் சாட்சியாக வர்றாங்க. வந்து சிவத்தினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லி கௌரியினுடைய ஒரு நிலையையும் பக்தியையும் அவர்கள் ரொம்ப உயர்ந்த நிலையில் விளக்கி காட்டுறாங்க. அந்த சாட்சிகளாக இருக்கப்பட்டவங்கெல்லாம் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதனால் சிவம் வந்து ஆட்கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் மேலான பல தத்துவங்கள்லாம் அதில் வருது. அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாக்கா நேரம் இதுலேயே போயிடும். அதனால் சுருக்கி சொல்லுகிறோம். இந்த விவரத்தை சொல்கிறது தான் வந்து சிவலோக கோர்ட் என்ற நாடகம். இந்த நாடகத்தில் அத்வைத கருத்துக்கள் நிறைய பொதிந்து கிடக்கிறது.
அந்த அத்வைத கருத்துக்களை எல்லாம் அந்த சாட்சிகள் வந்து சொல்லுவாங்க. அதை மக்களுக்கு சொல்ல வேணுங்கிறதுக்காகவே, பக்தர்களுக்கு சொல்ல வேணுங்கிறதுக்காகவே இந்த சிவலோக நாடகத்தை சாமி வாங்கிட்டு வர சொல்லி அதில் இருக்கிறதெல்லாம் சிலதெல்லாம் திருத்தி சாமி சொல்லி சொல்லி பாடல்கள் எழுதுனாங்க. நாடகத்துக்கு பாடல் வேணுமில்ல, அந்த பாடலுக்கு வந்து திரு சதாசிவ ஆசிரியர் அவர்கள் சாமி கூடவே இருந்தவங்க. அவங்க சாமி சொல்ல சொல்ல பாடலாம் தொகுத்தாங்க. பாடல் தொகுத்து அந்த பாடலை வந்து நாடகத்தில் பின்னணியாக பாடி வசனங்கள் எழுதி நடித்தாங்க. அந்த பாடல் பாடினவர்கள் அந்த காலத்தில் பாடினவங்க யார் அப்படின்னா, கந்தசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் திரு குமார் பிள்ளை அவர்கள் பாடினாங்க. இப்படின்னு சில பேரெல்லாம் அந்த பாடல்களை பாடி நாடகத்தில் வந்து பங்கேற்று நடித்தவர்கள். அந்த காலத்தில் ராசவரம் புதூர்லேருந்து கருப்பண பிள்ளைங்கிறவர் வந்து தாயுமானவர் வேஷம் போட்டு நடித்தார். அதுக்கு அவர் தாய்மானவர்னே பேர், கடைசி வரைக்கும் தாயுமானவர் தான் சொல்லுவாங்க. அந்த ராதவரம் புதூர்லேருந்து ஆறுமுகம் பிள்ளை அவர் வந்து மெய்கண்டார் வேடம் தாங்கி நடித்ததுனால அவருக்கு கடைசி வரைக்கும் மெய்கண்டார்னே தான் பேர். இப்படியெல்லாம் வந்து சிவலோகோட்டில் வந்து குருநாதர் அவங்களெல்லாம் இணைத்து நடிக்க சொல்லி பிழை இருந்தாலும் சாமின்னு சொல்லி திருத்தி இப்படித்தான் சொல்ல வேணும்ன்ட்டு சாமி சொன்னாங்க. அந்தபடி அவங்க கேட்டு எல்லாம் நடந்து நல்லபடியாக நாடகத்தில் பங்கு பெற்று நாடகத்தை சிறப்பாக நடித்து கொடுத்தார்கள். அந்த பின்னணி பாடுகிறவர்கள் வந்து யார் யார் பாடினாங்கன்னா, அந்த பாடல் எழுதினவர் வந்து சதாசிவ ஆசிரியர் அவர்கள். எல்லா பாடல்களையும் குருநாதருடைய உத்தரவில் அவங்க பாடல் எழுதினாங்க. அந்த பாடலை வந்து பாடினது வந்து யார் யார் பாடினாங்கன்னா, கந்தசாமி பிள்ளை, ராசவரம்புதூர் கந்தசாமி பிள்ளை, அப்புறம் வந்து குமார் பிள்ளை, இந்த மாதிரி இன்னும் சில அன்பர்களெல்லாம் இருந்து அந்த பாடலெல்லாம் பாடினாங்க. அதோடு கூட இந்த சிவலோக கோர்ட்டு நாடகத்துக்கு அடுத்து பக்த கௌரிங்கிற நாடகம், கண்ணப்பர், பக்த மார்க்கண்டர், கிருஷ்ணலீலா, இந்த மாதிரி நாடகங்களெல்லாம் சாமி சொல்லி கொடுத்து அன்பர்கள் நடித்தார்கள். இந்த பக்த கௌரியில் நாடகம் நடிக்கிறதுக்காக வேண்டி இங்கே கௌரிக்காகவே வேண்டி கௌரி மாதிரியே வேடம் தாங்கி நம்ம சந்தனம் என்ற ஒரு அன்பர் அவ்வளோ அருமையாக நடித்தார். அவங்க கௌரி வந்து சுவாமிகிட்ட சொல்லி அழுகும் பொழுது அந்த பாட்டு இதுதான் தருணம் ஐயாங்கிற பாடலை சொல்லி அழுதுகிட்டு பாடுவாங்க. அவர் உண்மையாகவே தன்னுடைய வாழ்க்கையிலேயே நமக்கு கிடைச்ச பாக்கியம்னு சொல்லி சுவாமிகிட்ட பக்தி செய்து அழுதுகிட்டே பாடுவார். அப்படிப்பட்ட ஒரு அன்பர்களெல்லாம் அப்போ இணைஞ்சிருந்தாங்க. சின்ன கௌரிக்கு வந்து வல்லம்பட்டியில் இருந்து சுப்புலட்சுமி அம்மாள் அவர்கள் சின்ன குழந்தை அந்த கணக்கம்பட்டியில் குழந்தைவேல் செட்டியார் அவருடைய இல்லத்தில் பாப்பம்மாள் அவருடைய புதல்வியார் வந்து சுப்புலட்சுமி அவர்கள் சின்ன குழந்தைக்கு சின்ன கௌரியாக நடித்தாருங்க. கும்மி கோலாட்டமெல்லாம் நடித்து நிறைய அன்பர்களெல்லாம் எந்நேரமும் கூடிக்கொண்டே இருப்பாங்க சச்சிதானந்த சபையில். அதில் வந்து சிவலோக கோர்ட்டில் வந்து சிவத்துக்கு வந்து யார் வேடந்தாங்கி நடித்தாங்கன்னா, இந்த சபையில் வந்து முத முதல்ல யார் வந்து சபத்தலைவர் என்று குருநாதா வாயில சொல்லி தலைவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதோ அவர் தான் வந்து சிவத்துக்கும் நடித்தார். ராமசாமி கவுண்டர் அவர்கள், காட்டுக்கார ராமசாமி கவுண்டர்னு சொல்லுவாங்க, அவரே சிவத்துக்கு நடித்தார். அப்புறம் மனுவுக்கு வந்து கந்தசாமி பிள்ளை நடித்தார். தாயுமானவர் புதூர் கற்பனை பிள்ளை, மெய்கண்டாருக்கு ஆறுமுகம் பிள்ளை, சிவஞான முனிவருக்கு மேற்கு தெருவில் கணக்கம்பட்டியில் மேற்கு தெருவில் பொன்னப்ப கவுண்டர் என்பவர் சிவஞான முனிவருக்கு நடித்தார். இதே போல் இன்னும் பல பேர் சேர்ந்து அந்த காலத்தில் வந்து நடித்து சிவலோகத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்தாங்க. அந்த சிவலோகோட்டினுடைய புத்தகம் வந்து எங்கே இருந்ததுன்னா, அது மதுரையிலேருந்து சாமி உத்தரவு பேரில் இந்த இடத்துல கிடைக்கும் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி பூமண்டபத்தில் போய் வாங்கிட்டு வந்து அது எழுதினவர் யாருன்னா மாணிக்க வாசகனார் என்ற நீதிபதி ஜட்ஜு. அவருடைய சகாக்களோடு சேர்ந்து பல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி அதை எழுதி சாமிகிட்ட படித்து காமிக்க சொல்லி, என்ன சாமிகிட்டவே நேரடியாக படித்து காமிக்க சொல்லி அதில் வேண்டாத கருத்துக்களை எல்லாம் சாமி ஒதுக்கிட்டு இப்படி இப்படி சொல்லுங்க, இப்படி இப்படி செய்யுங்கன்னுட்டு. ஒரு இடத்துல வந்து உலகத்தில் வந்து நீங்கள்லாம் அடிமையாக இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் அடிமைப்பட்டு இருக்கிறீங்க, கடவுள் உங்களுக்கு எப்படி தெரியும், கடவுளை எப்படி உணர முடியும்னு சொல்லி நீங்கள் சொல்லும் பொழுது சாமி அதில் ஒரு பாட்டு இருக்கும். ஆனால் கொஞ்சம் சொல்வேனுங்கோ அடிமை வேலையை அள்ளி விடுவேன் மெல்ல கேளுங்கோ எல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற பாட்டில் அதுக்கு அடிமை உலகத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி அதுக்கு அடிமை இதுக்கு அடிமை அப்படி இப்படிலாம் நிறைய வரும். ஆனால் சாமி வந்து அதெல்லாம் வேண்டாமுங்க, என்னத்துக்கு இவ்வளோ சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் நாய் மலை முதல் யாவற்றுக்கும் தான் அடிமைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடியுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே எழுதிட்டாங்க. அந்த வாக்கெல்லாம் அப்படியே சாமி சொன்ன எல்லாம் அப்படியே எழுதியிருக்காங்க. அதனால் அந்த பாடல்களை முழுக்க முழுக்க எழுதுனது சதாசிவாசிரியர் எழுதியிருக்கார்.
அந்த பாடி வெளியிட்ட அந்த நாடகம் வந்து நடித்து மக்களிடத்துல அந்த கருத்துகள் வந்து மனசில் தங்கி இந்த சிவலோகோட் நாடகம்னு சொன்னால் நிறைய அறிஞர் பெருமக்களெல்லாம் வருவாங்க அந்த நாடகத்தை கேட்கறதுக்கு. சாமிகிட்ட வந்து சில விளக்கங்கள்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சாமி அருமையான கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கு. இப்படி சிவலோகோட் நாடகத்தை அந்த மாதிரி அதில் இருக்கிற வசனங்களெல்லாம் வந்து ரொம்பவும் மேலான தத்துவார்த்தமான வசனங்கள். அதனை சாமிகள் வந்து நீங்கள் சபையில் வந்து நடிக்க வேணும், நாடகம் போட வேணும், நீங்கள் அவசியம் மக்களுக்கு இந்த கருத்தை வந்து நாடகத்தின் மூலம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு செய்தாங்க. அதனால தான் வந்து சிவலோக நாடகம், பக்த கௌரி, பக்த மார்க்கண்டர், கண்ணப்பர் இது போன்ற நாடகங்களை எல்லாம் வந்து சபையில் அடிக்கடி மக்களுக்கு சபையின் சார்பாக சபை அன்பர்கள் நடித்து சாமியினுடைய கொள்கையை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னால் இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போய் வெகு நாள் ஆகிப்போச்சு. இடையில நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த வசனத்தை வந்து மக்களெல்லாம் கேட்கணும் இல்லையா, அதுக்காக வேண்டி இப்போ என்ன பண்ணணும்னா அந்த வசனத்தை வந்து அடியேனா வந்து வசனத்தை மட்டும் பேசி அது பாடல்கள் வந்து நம்ம அன்பர் பாடகர் திரு கே சச்சிதானந்தம் அவர்கள், இன்னிசைமணி கே சச்சிதானந்தம் அவர்கள் பாடினாங்க. அந்த பாடலை சோழக்கோட்டு நாடக பாடலெல்லாம் பாடினாங்க. அதுக்கு பின்னால் வந்து தம்பிராம ராமசாமி பிள்ளை என்பவர் பாடினாங்க. சிவராஸ் கே சிவராசன் ஒரு சபையன்பர் அவர் பாடினார். அடியேன்னு ஒரு சில பாடலை பாடியிருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் பாடி அதை ரெக்கார்டு பண்ணி அடியன் பேசுகிற வசனத்தையும் அந்த பாடலையும் இடத்துக்கு தக்கவாறு சேர்த்து அடியன் தான் அதை கம்போசிஷன் பண்ணி கேசட்டாக வெளியிட்டோம். இப்போ அந்த கேசட்டை வந்து நூதன சிவமணி அவர்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த பென் டிரைவர் மூலமாக மக்களுக்கு இதை எடுத்து சொல்லணும், இது போய் சேரணுங்கிறதுக்காக ரொம்ப விருப்பப்பட்டு அவர் இதை செய்து கொண்டிருக்கிறார். வெளியேறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த முயற்சிக்கான ஒரு முகவுரையாக அடியானை வந்து பேச சொல்லி பதிவு பண்ணணும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அடியன் வந்து இதையெல்லாம் பேச வேண்டிய சந்தர்ப்பம் உருவாகிருக்கு.
இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை வந்து நீங்கள் எல்லாம் அவசியம் கேட்கணும். உண்டாகி அந்த நாடகத்தில் நடிக்க வேணுங்கிற ஒரு அமைப்பில் எல்லாருக்கும் குருபூஜை காலங்களில் அந்த நாடகத்தை நடிக்கணுங்கிற ஒரு முயற்சியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதை நடிப்பாங்க. மக்களெல்லாம் அதை ஆர்வத்தோடு பார்த்து அதில் உள்ள கருத்துக்களை எல்லாம் உணர்ந்து வாழ்க்கையில் கடைப்பிடித்து நடந்து குருநாதருடைய அருளை பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றோம்.